ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிற தெய்வம். இந்த புதிய வருடத்தில் நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் அற்புதமாக இந்த வருடம் முழுவதும் நம்மை பாதுகாக்க ஆயத்தமாக இருக்கிறாங்க என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவங்களையும் நாம் பார்க்கும் பொழுது, இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பார்க்கும்போது, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் வரக்கூடிய துன்பத்தையும் துயரத்தையும் பார்க்கும்போது என்னை யார் காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி ஒருவேளை நம்ம கேள்வி கேட்கலாம். ஆண்டவர் நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவன் இந்த பொல்லாத உலகத்தில் நம்மை பாதுகாக்கிறவர் அவர் மட்டும்தான். அவரை மட்டும்தான் நம்ம சார்ந்திருக்க வேண்டும். அவரை நாம் சார்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து நம்மளை பாதுகாப்பாங்க என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு சிறு ஜெபத்தோடு இந்த செய்திக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஆண்டவர் நம்மை பாதுகாக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? எங்களை அன்பாய் நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, இந்த சத்தியத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்கள் கூட நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய சிந்தையினால் எங்களை அலங்கரியும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். முதல் காரியம், நீதிமொழிகள் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் வசனம் 8 வசனம் பாருங்களேன். 8.
அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார்.
தற்காத்து ஆண்டவர் யாரை பாதுகாக்கிறார் அப்படின்னு சொன்னா, பரிசுத்தவான்களை ஆண்டவர் பாதுகாக்கிறார் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு பேசுகிறது. இந்த சத்தியத்தை கேட்கிற நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாப்பதற்கு, வழி நடத்துவதற்கு, நம்ம கூடவே இருந்து நம்மளை காக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுறாங்க. அன்பாங்களே, இந்த பொல்லாத உலகத்துல பரிசுத்தமாக வாழக்கூடிய அந்த பாதையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்தமான பாதை எப்படிப்பட்டது, அது யாருக்கு கிடைக்கும், யார் பரிசுத்தவான்கள் என்று சொன்னால், வெளிப்படுத்தின புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பாருங்களேன். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் வசனம் 12ஆம் வசனத்துல நல்லா கவனிங்க.
தேவனுடைய கற்பனைகளையும்
யார் பரிசுத்தவான்கள் என்று சொன்னால் பைபிள் ரொம்ப தெளிவாக பேசுகிறது. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும், தேவனுடைய கற்பனை, இயேசுவின் மேலுள்ள விசுவாசம், அது இரண்டும் இணையும் பொழுது அவர்கள் பரிசுத்தவான்களாக மாறுறாங்க.
இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை.
நீங்களும் நானும் பரிசுத்தவானாக மாறணும்னு சொன்னா தேவனுடைய கற்பனையை கடைபிடிக்கணும், இயேசுவின் மீது விசுவாசத்தை நாம காத்துக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் தான் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு பேசுகிறது. அன்பானவர்களே, அப்போ பரிசுத்தவான்களாக நம்ம வாழ வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். அந்த 10 கட்டளையை நம்ம கடைபிடிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அந்த 10 கட்டளைக்குள்ளாக ஒரு பரிசுத்தம் என்கிற வார்த்தையோடு கூட ஒரு கட்டளை வருகிறது. புரிஞ்சுக்க முடியல? 10 கட்டளையும் பரிசுத்தம் தான். ரோமர் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்கிறது, நியாயப்பிரமாணம் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது என்று சொல்லி நம்ம பைபிளை வாசிக்கிறோம். 10 கட்டளையே பரிசுத்தம். அதுக்குள்ள 10 கட்டளைக்குள் ஒரு பரிசுத்தத்தை தேவன் வைத்திருக்கிறார். நீங்க வாசிங்களேன், எசேக்கியேல் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பாருங்களேன்.
நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற
எசேக்கியேல், நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான ஓய்வு நாட்களை அவர்களுக்கு கட்டளையிட்டேன்.
அவர் எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான என் ஓய்வு நாட்களையும் கட்டளையிட்டேன்.
அன்பானவர்களே, ஓய்வு நாள் அவர் பரிசுத்தத்தின் தேவன், அவர் பரிசுத்தம் செய்கிற கர்த்தர் என்பதின் அடையாளமாக அதை தேவன் நமக்கு தந்திருக்கிறாங்க. ஒரு கிறிஸ்தவன் என்கிற அந்த மனிதனுக்கு அடையாளம் எது என்று சொன்னால் சிலுவை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓய்வு நாள் தான் அடையாளம் என்பதை நாம் பார்க்கிறோம். வசனம் அதுல 20 பாருங்களேன். வசனம் 20,
என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள்,
எசேக்கியேல் 20:20, என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் எப்படி இருக்கும்?
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும் என்றேன்.
அடையாளமாக இருக்கும். அப்ப அவர்தான் தெய்வம் என்பதின் அடையாளமே ஓய்வு நாள். அவர்தான் சிருஷ்டி கர்த்தர், அவர்தான் வானத்தையும் பூமியும் படைத்தவர் என்பதனுடைய அடையாளம் ஓய்வு நாள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பாங்களே, அப்போ முதல் கருத்து, ஆண்டவர் காப்பாற்றுகிறார், பரிசுத்தவான்களை தேவன் காப்பாற்றுகிறார். அந்த பரிசுத்தவான்கள் யார் அப்படின்னு சொன்னா அவருடைய குணநலன்கள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது பிரமாணத்தை கடைபிடிப்பாங்க, இயேசுவின் மீது விசுவாசத்தை காத்துக்கொள்வாங்க, ஓய்வு நாளை ஆசரிப்பார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, ஆண்டவர் யாரை காப்பாத்துறாங்க? சங்கீதம் 145 வசனம் 20 பாருங்களேன். சங்கீதம் 145 வசனம் 20 பைபிள் வசனம் பேசுகிறது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறார்.
தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி.
ஆண்டவர் யாரை காப்பாற்றுகிறார் அப்படின்னு சொன்னா அவரில் அன்பு கூறுகிற பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவர் காப்பாற்றுகிறார். கர்த்தரில் நாம் அன்பாக இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார் என்பதை நம்ம பார்க்கிறோம். சரி, அவரில் நான் எப்படி அன்பு கூறுவது என்கிற ஒரு கேள்வியை ஒரு கேட்டு பார்த்தால் அதற்கான பதிலையும் பைபிள் வசனம் நமக்கு பேசுகிறது. அவரில் நான் எப்படி அன்பு கூறுவது அப்படின்னு சொன்னா 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்களேன். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் வசனம் 3, நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல. நிறைய பேர் சொல்றாங்க, ரொம்ப கஷ்டங்க 10 கட்டளையை கடைபிடிப்பது, பொய் சொல்லாம இருக்க முடியுமா, திருடாம இருக்க முடியுமா, விபச்சாரம் பண்ணாம இருக்க முடியுமான்னு சொல்லி கேள்வியை கேட்டுக்கிட்டே போறாங்க. சாத்தான் சொல்றான், ரொம்ப கஷ்டம், உன்னால் முடியாது அப்படின்னு சொல்றான். ஆனால் பைபிள் வசனம் பேசுகிறது, அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதை அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அன்பாய் இருக்கிற பிள்ளைகள் பிரமாணத்தை அழகாக கடைபிடிப்பாங்க. 2 யோவான் 6ஆம் வசனம் பேசுகிறது, நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம் அதுதானே சொல்லி பைபிள் வசனம் பேசுகிறது. அன்பு என்பது வார்த்தை அல்ல, அது வாழ்க்கை. சும்மா ஏதோ பேசிட்டு போற விஷயம் அல்ல, அது செயல்படுகிற வாழ்க்கை என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பு, நான் தேவனிடத்திலும் அன்பா இருக்க வேண்டும், பிறனிடத்திலும் அன்பா இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் காப்பாற்றுகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் பிறரிடத்தில் அன்பாக இருக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தில் நாம் அன்பாக இருக்கிறோமா? சபையில நாம் அன்பாக இருக்கிறோமா? நம்ம வேலை செய்கிற ஸ்தலங்களில் நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோமா? நம்ம கூட படிக்கிற நம்முடைய நண்பர்கள்கிட்ட நாம் அன்பாக இருக்கிறோமா என்பதை வேதவசனம் நம்மை பார்த்து கேட்கிறது. நீங்கள் தேவனையும் பிறரையும் உண்மையாக நேசிக்கிறீங்களா என்கிற கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். சுயநலம் இல்லாத அன்பை ஆண்டவர் எதிர்பார்க்கிறாங்க. கடைசி காலத்துல அன்பை பார்ப்பது ரொம்ப அரிதாக மாறிவிடும். அப்படிதானங்க? மத்தேயு 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பேசுகிறது, அக்கிரமம் மிகுதி ஆவதுனாலே அநேகருடைய அன்பு தணிஞ்சு போயிடும். நிறைய பேர் வாழ்க்கையில அன்பை பார்க்கவே முடியாது. அன்பானவர்களே, நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். ஆண்டுடைய பாதுகாப்பு, ஆண்டுடைய பராமரிப்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். தேவனிடத்தில் அன்பை நாம் காட்ட வேண்டும், பிறரிடத்தில் நாம் அன்பை காட்ட வேண்டும். இது சத்தியம். ஒன்று, ஆண்டவர் யாரை காப்பாற்ற போறான்னு சொன்னா ஆண்டவர் பரிசுத்தவான்களை ஆண்டவர் காப்பாற்றுகிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ நாம் பழகிக்கொள்வோம். இரண்டாவது, ஆண்டவர் யாரை காப்பாற்றுகிறார்? அவரில் அன்பு கூறுகிற பிள்ளைகளை காப்பாற்றுகிறார். அன்பு என்று சொன்னால் அவருடைய பிரமாணத்தை கடைபிடிப்பது தான் அன்பு என்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, அன்பான தேவனுக்கு பிரியமானவர்களே, பைபிள் வசனம் நமக்கு பேசுகிறது. சங்கீதம் 5ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் பாருங்களேன். சங்கீதம் 5ஆம் சங்கீதம் வசனம் 11 பைபிள் வசனம் பேசுகிறது. வசனத்தை பார்ப்போம்.
நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷம்.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் என்னாலும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றி.
நீர் அவர்களை காப்பாற்றி உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள்.
சரி, தேவனை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் காப்பாற்றுகிறார். தேவன் மீது நாம் நம்பிக்கை வைத்து வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் காப்பாத்துறாங்க. நம்முடைய வசதியை நம்ம நம்பாம, ஆள் பலத்தை நம்ம நம்பாம, நம்ம பணத்தை நம்ம நம்பாம, தேவன் மீது நாம நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் காப்பாற்றுவார். எனக்கு அவங்க இருக்கிறாங்க இவங்க இருக்கிறாங்க பார்த்துப்பாங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னா ஆண்டவர் அவங்களே பார்த்துட்டு சொல்லி அவர் ஒதுங்கிடுவார். தேவன் தான் எனக்கு முக்கியம், அவர் என்ன பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அவரே நம்ம நம்பி வாழ்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை அற்புதமாக பாதுகாப்பாங்க. என் பிள்ளை என்ன நம்புறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்காக பெரிய பெரிய காரியங்களை தேவன் செய்வாங்க. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிற பிள்ளைங்களுக்கு சமாதான குலைச்சல் வராது. ஏசாயா புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பேசுகிறது. ஏசாயா 26 வசனம் 3ல, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஆண்டவரை நம்புகிற பிள்ளைங்களுக்கு மனசுல சமாதானத்தோடு இருப்பாங்க. அவங்க குழப்பத்தில் இருக்க மாட்டாங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயப்பட மாட்டாங்க. அவங்க சமாதானத்தோடு ஆண்டவர் அவர்களை வாழ வைப்பாங்க என்கிற விஷயத்தை பார்க்கணும். நம்பிக்கையா இருந்து அப்படிப்பட்ட தேவன் மீது மட்டுமே நம்முடைய நம்பிக்கையை வைக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை அற்புதமாக வழிநடத்துவாங்க. பிரபுக்களை நம்பாதீங்க, மனுஷனை நம்பாதீங்க, தேவன் மட்டுமே நீங்க நம்பி பாருங்க. தேவன் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாங்க. அன்பாங்களே, ஆனா இந்த உலகத்துல நாம பல காரியத்தை நம்புறோம்.
ஜோசியம் பார்க்குறாங்க சில பேர், குறி சொல்றதை கேட்குறாங்க, என்னென்னோ இந்த உலகத்தில் நடக்குது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றான்னு சொன்னா, நீ அங்கெல்லாம் போகாதப்பா, அதெல்லாம் நம்பிக்கை எல்லாம் மூடத்தனம், அதெல்லாம் விட்டுரு, என்ன நம்பி வா, நான் உனக்காக பெரிய காரியம் செய்கிறேன்னு சொல்லி தேவன் அழைக்கிறாங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில தேவனை மட்டுமே நம்ம நம்பி பார்ப்போம். நம்புற பிள்ளைங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஒருவேளை நீங்க நம்பின உங்க நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் செய்யலாம். நீங்க நம்பிக்கை வைத்திருக்கிற பல மனிதர்கள் உங்களை விட்டு விலகி போகலாம். யார் உங்களை விலகி போனாலும், யார் உங்களுக்கு துரோகம் செய்தாலும், ஆண்டவர் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டாரு, உங்களை கைவிட மாட்டாரு. உங்களுக்காக பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார் என்பதை நம்ம பார்க்கிறோம். தாவீது வாழ்க்கையில் நீங்க பார்த்து சொன்னா, சின்ன பையனா இருக்கிறான். அவன் அண்ணன்மார்களை பார்ப்பதற்காக அவன் அந்த யுத்தம் நடக்கிற அந்த ஸ்தலத்திற்கு அவன் போறான். அப்படி போகும்போது கோலியாத் என்னும் ஒரு ராட்சத மனுஷன் அப்படியே வந்து நிற்கும்போது எல்லாம் பயந்து ஓடுவாங்க. சவுல் ராஜா கூட பயந்து ஓடுற அளவுக்கு அவ்வளோ ராட்சத மனுஷனா இருந்தான். அவன் வந்து சவால் விடுறான், யாராவது ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாங்க, நம்ம எல்லாம் மோதி பார்ப்போம்னு சொல்லி கேட்ட பொழுது தாவீது சிறு பையன் அந்த கோலியாத்தை எதிர்ப்பதற்கு துணிந்து போனான். சின்ன பையன் தான். எல்லாம் சொன்ன, நீ சின்ன பையன்டா, நீ எதுக்கு இங்கே வந்த, நீ ஆடு மேய்க்கிற பையன் தானே, நீ போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. ஆனால் இவன் சொல்றான், நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவன் பேசுறான். வசனம் நீங்க 17ஆம் அதிகாரம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் பாருங்களேன். ஒரு முறை அவன் ஆடு மேய்த்த பொழுது ஒரு சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு. அந்த ஆடுகளை சாப்பிடுறதுக்கு வந்த பொழுது அந்த ஆடுகளை சிங்கத்தின் கரடியின் கையிலிருந்து இந்த தாவீது என்ன பண்ணானா தப்புவித்தான். அதை நினைவுபடுத்துறான் பாருங்களேன். என்னை சிங்கத்தின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு என்ன செய்வார், என்னை தப்புவிப்பார் என்றார், காப்பாற்றுவார் என்றான். இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பானவர்களே, பிரச்சனைகள் பெருசா இருக்கலாம், கோலியாத்து போல பயந்துராதீங்க. தேவனை மட்டுமே நம்பி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்காக பெரிய பெரிய கோலியாத்தை போல இருக்கிற பிரச்சனைகளை எல்லாவற்றையும் முறியடிப்பார். தாவீதுடைய விசுவாசம் பெருசு. ஆண்டவர் அப்படிதான் செஞ்சார். கோலியாத் அவ்வளோ பெரிய மனுஷனை ஆண்டவர் ஒரு சின்ன ஒரு கூழாங்கல்லால அடிச்சு வீழ்த்தினான். தானியேல் 3ஆம் அதிகாரத்துல அங்கே தானியேல் நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற அந்த நண்பர்கள் அந்த சிலைக்கு முன்பாக, நேபுகாத்நேச்சர் நிறுத்தின அந்த பெரிய பொற்சிலைக்கு முன்பாக வணங்கணும் அப்படின்னு சொல்லி ராஜா சட்டம் போட்டாரு. அப்படி வணங்கலன்னு சொன்னா எரிகிற அக்கினியில நெருப்புல உங்களை தூக்கி போட்டுருவோம், செத்து போயிடுவீங்கன்னு சொல்லி பயமுறுத்துறார். இப்படிப்பட்ட சமயத்துல மரண பயம் இருக்கக்கூடிய அந்த நிலையில கூட அந்த 3 வாலிபரும், எங்க தெய்வம் தான் பெருசு, எங்க தெய்வத்திற்கு முன்பாக மட்டும்தான் நாங்க மண்டியிடுவோம், தலைகுனிவோம், நீ நிறுத்தின அந்த பொற்சிலைக்கு முன்பாக நாங்க மண்டியிட மாட்டோம், வணங்க மாட்டோம்னு சொல்லி அவ்வளோ துணிச்சலா பேசிட்டாங்க.
ராஜா கோபம் வந்துச்சு. 7 மடங்கு தீயை அதிகமாக சொன்னாரு. ரொம்ப அகோரமான இடமாக அது இருந்துச்சு. எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, இந்த 3 பேரை கட்டி தூக்கிட்டு போனாங்க பார்த்தீங்களா, பலசாலிங்க, அவங்களே அந்த நெருப்பு கொன்னுடுச்சு, சாகடிச்சிச்சு. அவ்வளோ தீயினுடைய தாக்கம் பெருசா இருந்துச்சு. ஆனா தீக்குள்ள விழுந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்கிற அந்த அவங்க கட்டுகள் அவிழ்க்கப்பட்டவர்களாக அந்த தீயில உலாவினாங்க. இன்னைக்கு நிறைய நிறைய பேர் நெருப்புல நடப்பாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கோங்க, நெருப்பு இருக்கும், அதை நடந்து ஓடிடுவாங்க. இப்படி செய்யலாம், அதெல்லாம் ஈஸி. ஆனா எரிகிற அக்கினி ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கிற அந்த இடத்துல போய் உலாவ முடியுமா? நடக்க முடியுமா? அது தேவனுடைய பிள்ளைங்களால் மட்டுமே முடியும். ஆண்டவர் அவங்க மத்தியிலிருந்து காப்பாத்தினார். ராஜா பார்க்கிறாரு, எப்பா நம்ம தூக்கி போடுங்க 3 பேர் தானே, எப்படி 4 பேர் உள்ள இருக்கிறான்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆண்டவர் அவர்களை காப்பாத்தினார். அங்க வந்தவர் யாருங்க? என் பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, என் பிள்ளைங்க நெருப்புல வேதனைப்பட போறாங்க, அவங்கள பார்த்துட்டு என்னால பரலோகம் சும்மா இருக்க முடியாது என்று சொல்லி பரலோகத்தின் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடனே அந்த நெருப்புக்குள்ள வந்துட்டார், அவங்கள காப்பாத்தினார். ஆண்டவர் நம்மையும் காப்பாற்றுவாங்க. நம்மை சுற்றிலும் நெருப்பு போல எரிஞ்சிட்டு இருக்கலாம். ராஜாவின் அதிகாரியுடைய தொல்லைகளோடு நமக்கு இருக்கலாம். எப்படிப்பட்ட அதிகாரங்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிற பிள்ளைங்களை தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டாரு. அவர்களை ஆண்டவர் அற்புதமாக காப்பாற்றுவார். தானியேல் 6ஆம் அதிகாரத்துல தானியேல் வந்து ராஜா அங்கேயும் தரியு ராஜா வந்து ஒரு சட்டம் போடுறாரு. சில பேருடைய ஆலோசனையின் பேர்ல 30 நாள் வரைக்கும் யாரும் எந்த தெய்வத்துக்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெப தடை சட்டத்தை அவர் போட்டார். தானியேலுக்காக தான் சட்டம் வந்துச்சு. தானியேல் வந்து தினம் 3 வேளை ஜெபம் பண்ணுவான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிக்கிறோம். தினம் 3 வேளை ஜெபம் பண்ணுவான். அப்படி ஜெபம் பண்ணுற சமயத்தில் முதல் ஜெபத்தில் அவனை பிடிச்சிட்டாங்க, தானியேலை பிடிச்சிட்டாங்க. ராஜாவுக்கு அப்பதான் புரியுது, ஐயோ தானியேலுக்காக தான் சூழ்ச்சி பண்ணியிருக்கான்னு சொல்லி ராஜாவுக்கு புரியுது. அதனால என்ன பண்றது, மாற்ற முடியாத சட்டத்தை அவர் போட்டார். மேதிய பெருச சட்டத்தில் அவர் கையெழுத்து வச்சதுனால, சீல் பண்ணதுனால மாற்ற முடியல. பசியோடு இருக்கிற சிங்கத்தின் உள்ள அவரை தூக்கி போட்டாங்க, சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. ராஜாவுக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வரல. அவருக்கு நடன கழிப்பெல்லாம் கொடுக்குறாங்க, இல்லை வேண்டாம் வேணாம்னு சொல்லி எல்லாம் தட்டி கழிக்கிறார். தூக்கம் இல்லாமல் புலம்பிட்டு இருக்கிறார். விடிய காலம் வேகமாக அந்த கெபியை நோக்கி ஓடுறார். ஓடி சொல்றாரு, தானியேலே, நீ இடைவிடாமல் நீ ஆராதிக்கிற உன் தெய்வம் உன்னை தப்பிவிக்க வல்லவராக இருந்தாரா என்கிற சத்தத்தை அவர் சத்தம் போட்டு பேசின போது அங்கிருந்து சத்தம் வராது நினைச்சாரு. ஆனா அங்கிருந்து உள்ளந்து ஆம் ராஜாவேன்னு சொல்லி நீர் வாழ்கன்னு சொல்லி தானியேல் உள்ளந்து பேச ஆரம்பிச்சான். ஆச்சரியம். ஆண்டவர் காப்பாத்துவார். நாம் அவருக்காக வாழும் பொழுது, அவருக்காக வைராக்கிய வாஞ்சியாக இருக்கும் பொழுது தேவன் நம்மை பாதுகாப்பார். நம்மை சுற்றிலும் ஒருவேளை மனித சிங்கங்கள் கெச்சிக்கிற போல நம்ம விழுங்குற போல இருக்கலாம், அதுக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க, தேவனை மட்டுமே சார்ந்திருங்க. தேவன்கிட்ட மட்டுமே நீங்க ஜெபத்துல போராடி கொண்டு இருந்தால் தேவன் அந்த சிங்கங்கள் வாயை, எப்படி தானியேலுடைய பக்கத்தில் இருந்த சிங்கங்கள் வாயை கட்டி போட்ட ஆண்டவர் நமக்கு நம்மை சுற்றி இருக்கிற மனித சிங்கங்களுடைய வாய்களையும் ஆண்டவர் கட்டி போடுவார். ஆண்டவர் பாதுகாப்பாங்க, வழி நடத்துவாங்க. எதிரியெல்லாம் சொன்னாங்க, இல்ல ராஜா தானியேல் மேல ரொம்ப பிரியமா இருந்தனால சிங்கங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தீனி நிறைய போட்டாரு, கறியெல்லாம் போட்டாரு, அதெல்லாம் சாப்பிட்டு திருப்தியா வந்து தூங்கிடுச்சுங்க, அதனால தான் தானியேல் வந்து சாப்பிடலன்னு சொல்லி கதெல்லாம் கட்டினாங்க. அப்படியே சொல்றீங்க வாங்கன்னு சொல்லி யாரெல்லாம் தானியேலுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணாங்களோ அவங்க எல்லாரையும் குடும்பத்தோட அங்கே உள்ள போட்டாங்க பாருங்க. அந்த சிங்கங்க அவங்க கெபியில வாயில வர்றதுக்கு முன்னாடி இது பாய்ந்து போய் அவர்களுடைய எலும்புகளை நொறுக்கினது என்று சொல்லி வசனம் பேசுது. அன்பானவர்களே, நாம தேவனை நம்பினால் தேவன் ஒருபோதும் நம்ம என்ன செய்ய மாட்டாங்க, கைவிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட மகத்துவமான தெய்வம் நம்முடைய தெய்வம். நம்ம செத்து போனாலும் மரித்தாலும் நாம் மண்ணுக்கு மண்ணாக நம்மை அடக்கம் பண்ணிவிட்டாலும் பைபிள் வசனம் பேசுகிறது. இயேசுக்கு சொல்றாங்க, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஐயோ எனக்கு முன்னால மரணம் இருக்கிறதேன்னு சொல்லி பயப்படாதீங்க. நாம செத்தாலும் பிரச்சனை இல்லைங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வரும் பொழுது அவருடைய பிள்ளைங்க அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரப்போகிறது. உயிரோடு தேவன் மறுபடியும் கொண்டு வருவார். ஆண்டவர் கைவிட மாட்டார், காப்பாற்றுகிற தெய்வம். கிறிஸ்துவ நம்பிக்கை அதுதானே. ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாங்க, அவருடைய வருகையில் நாம் அவரை சந்திக்க போறோம். அப்படிப்பட்ட வாஞ்சை நமக்கு முன்பாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். உயிரோடு இருந்தால் கிறிஸ்துவை நாம முகமுகமாய் சந்திக்க போகிறோம், நேருக்கு நேர் சந்திக்க போகிறோம். செத்து இருந்தா உயிர்த்தெழுந்து நாம் அவரை சந்திக்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு கிருபை. அதுதான் ஆண்டவர் நம்மளை கைவிடலை, நம்மளை காப்பாற்றுகிறார் என்கிற அர்த்தத்தை நமக்கு தருகிறது. சத்தியத்தை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாய் வாழ்வோம், அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்வோம், அவரை நம்பி வாழ்வோம், அன்பு செலுத்துவோம். அப்படிப்பட்ட அன்பை பிறர் மேலும் நம்ம காட்டுவோம். அப்படி செய்தால் தேவன் நம்மளை கைவிடாமல் பாதுகாப்பாங்க. அப்படிப்பட்ட பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிப்போம். ஆமென்.